ரிஷப ராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி மாதத்திற்கான பலாபலன்கள் எப்படி அமைகிறது அப்படிங்கிறதான் பார்க்க இருக்கோங்க. சரிங்களா? பிப்ரவரி மாதத்தை பொறுத்த மட்டிலும் ரிஷப ராசிக்காரர்களுக்கு இது கோச்சார பலன்கள் தான். இருந்தாலுமே உங்க ஜாதக தசாபுக்தியும் சிறப்பாக இருந்தது சிறப்பாக வந்துடும். இப்போ முதல்ல எங்க நன்மை, எங்க கவனமா இருக்கணும், அவ்வளவுதான். ரத்தன சுருக்கமாக அதை பார்த்துருவோம். முதல்ல உங்களுக்கு நன்மைக்கான இடங்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிறைய பேர் இந்த வெளியூர் வேலை வாய்ப்புகளுக்காக முயற்சி செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. இந்த கடல் கடந்து வேலை பார்க்கறது, ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊர்ல தங்கி வேலை பார்க்கறது, இல்லை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாறி வேலை பார்க்கறது அப்படின்னு உங்களுடைய வெளியூர் வேலை அல்லது வேலையில் மாற்றம், இது ரெண்டுத்துல யாரெல்லாம் முயற்சிச்சுக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு மிக அற்புதமான மாதம் இது. அதுவும் குறிப்பா இந்த மாதத்தோட கடைசி பத்து நாள் வேலை மாற்றங்களுக்கெல்லாம் மிகச் சிறப்பா இருக்கு. உங்க ஜாதகப்படி ஒன்பதாம் இடம், மூன்றாம் இடம் இது சம்பந்தப்பட்ட தசாபுக்திகளும் நடக்கிறது அப்படின்னு வச்சுக்கிடுங்க. வேலையில எதிர்பார்த்த மாற்றங்கள் நல்ல முறையில கிடைக்கும். அதே போல் ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா அன்பர்களே, வேலைக்கு போய்கிட்டு சைடில் சின்னதாக ஒரு தொழில் பண்ணுவாங்க, இல்லை மெயினாக ஒரு தொழிலை வச்சுக்கிட்டு சைடில் ஏதாவது ஒரு சின்ன சின்னதாக தொழில் பண்ணுவாங்க, இல்லை ஒருத்தர் மெயினாக ஒர்க் பண்ணிக்கிட்டு பார்ட் டைமாக ஒர்க் பண்ணுவார். ஒன்றுக்கு மேற்பட்ட முறைகளில் வேலையோ தொழிலோ செய்து சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகளில் இருக்கிறவங்களுக்கு, அதாவது ஒன்றுக்கு மேற்பட்ட வருமானத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் சிறப்பான மாதம். கொஞ்சம் அப்படியே அலைச்சல் இருக்கும், கொஞ்சம் ப்ரெஷர் இருக்கும், ஆனாலும் நல்ல வருமான ஓட்டம் கையில் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு சிறப்பு மிகுந்த காலகட்டம். ஒன்பது பத்து பதினொன்று ரெண்டு இந்த நாளில் எந்த பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி போனாலும் சூப்பராக இருக்கும். சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு நல்ல மேன்மை. அதே போல் இந்த வெளியூர் பிரயாணங்கள், வெளியூர் பயணங்கள் செய்யறதுக்கு இது மிகச் சிறப்பான ஒரு நல் காலகட்டம். உங்க ஜாதகப்படியும் மூணாம் இடமோ ஒன்பதாம் இடமோ பனிரெண்டாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா அந்த லாங் டிஸ்டன்ஸ், வெளி மாநிலம், வெளிநாடு, இந்த மாதிரி அது வேலை நிமித்தமாக இருக்கலாம், உறவுகளுக்காக இருக்கலாம், இல்லை உங்க தனிப்பட்ட விஷயங்களுக்காக இருக்கலாம். ஆனால் இந்த மாதம் சற்று தொலைதூர பயணங்கள் செய்வது மாதிரியான ஒரு அற்புதமான மாதம். அதே போல் இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, உங்கள் வாழ்க்கை துணையால் சின்ன சின்ன செலவுகள் வந்து சேரும். அது கொஞ்சம் சுப செலவா இருந்ததுன்னா மகிழ்ச்சி அப்படிங்கிறத மட்டும் பார்த்துக்கிடுங்க. முதல் பத்து பதினோரு நாளுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா செலவுகள் கொஞ்சம் பீக்கா இருக்கும். அது குறிப்பா சொல்லணும்னா ஒரு பதிமூணாம் தேதி வரைக்கும். சரிங்களா? அப்ப கூடுமான வரையிலும் பார்த்தீங்கன்னா அன்பு நண்பர்களே, வீண் விரயங்களை தவிர்த்தல் மேன்மை தரும். செலவு செய்யுங்க, நல்ல விஷயம், குடும்பத்துக்கு பண்ணணும், பிள்ளைகளோட படிப்புக்கு பண்ணணும், மருத்துவத்துக்கு, வேறு வழியில் அது பண்ணி ஆகணும். ஆனால் இந்த ஆடம்பர செலவுகளை மட்டும் கொஞ்சம் குறைச்சிட்டிங்கன்னா சிறப்பானதாக அமையும். அதுவும் பன்னிரெண்டாம் இடமோ எட்டாம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா கொஞ்சம் தேவையில்லாம செலவு பண்ணுவீங்க, அதை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டீங்கன்னா போதுமானது அன்பர்களே. சரிங்களா? அதே போல் தொழில் செய்கின்ற அன்பர்களுக்கு ஏழாம் அதிபதி உச்சம் பெற்றதனால் வாடிக்கையாளர்களினுடைய வரத்து மிக சிறப்பாக இருக்கும். நல்ல வாடிக்கையாளர், புதிய கிளைண்ட்ஸ்லாம் உங்களுக்கு கிடைப்பாங்க தொழில் செய்கின்ற அன்பர்களுக்கு. அதன் மூலம் உங்களுடைய தொழில் விருத்தி பெறும். அந்த விதத்துல இது ஒரு நல்ல சிறப்பான காலகட்டம். திருமண முயற்சிகள் அற்புதமான முறையில கைகூடி வரும். ஜாதக ரீதியாகவும் ரெண்டாம் இடம், அப்படி இல்லைன்னா ஏழாம் இடம், அப்படி இல்லைன்னா பதினொன்றாம் இடம், இந்த மூன்றுல எந்த பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடந்தாலும் திருமண அமைப்புகள் உறுதி செய்யப்படும்.
அந்த மாதிரியான ஒரு நல்ல மேன்மை மிகுந்த காலகட்டம் இந்த காலகட்டம். அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த மாதத்தில் வெளியூர்ல வேலைக்கு ட்ரை பண்றவங்களுக்கு வேலை கிடைக்கும். ஆறாம் இடமோ பத்தாம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தி உங்களுக்கு நடக்குதுன்னா சொந்த ஊர்ல இல்லாம வெளியூர்ல தங்கி வேலை பார்க்குற மாதிரியான முயற்சிகளை நீங்க மேற்கொள்ளுங்க. உங்களுக்கு அந்த வெளியூர் வேலை வாய்ப்புகள் அற்புதமான முறையில கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் வேறு எதுல சிறப்பான ஒரு அமைப்பு உண்டு அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டீங்கன்னாங்க சார், நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. இந்த சொத்து வாங்குறது, பூர்வீக சொத்துக்களுக்காக முயற்சிக்கிறது அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு இப்போ உதாரணத்துக்கு பூர்வீக சொத்துக்கள் பார்ட்டிஷனுக்கு வருது, பிரிவினைக்கு வருதுன்னா இந்த காலகட்டம் உங்களுடைய பங்கு வந்து சேர்ந்துடும். நீங்க கொஞ்சம் மெனக்கெட்டு செலவு பண்ற மாதிரி இருக்கும், கொஞ்சம் அலைஞ்சு திரியிற மாதிரி இருக்கும். ஆனாலும் பூர்வீக சொத்துக்கள் வந்து சேருகின்ற அதி அற்புத காலம் இந்த காலம். சரிங்களா? ஸோ ஓவராலாகவே உங்கள் ஜாதகப்படி ஆறு எட்டு பனிரெண்டு இந்த பாவகம் சம்பந்தப்பட்ட தசை புக்திகள் நடக்காமல் இருந்தால் போதும். இந்த மாதம் இயல்பிலேயே வேலை, வருமானம், பூர்வீக சொத்துக்கள், இது சா வெளியூர் பயணங்கள் சார்ந்து இந்த மாதம் மிகச்சிறப்பாக அமைகிறது. நன்றாக இருக்க எல்லாம் வல்ல இறைவன் கருணை உங்களுக்கு துணை புரியும். நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.